வாகர்த்தௌ விவ சம்பிரக்தௌ வாகர்த்தௌ பிரதிபத்தயே ஜகதஹ பிதரௌ வந்தே பார்வதி பரமேஸ்வரௌ. அருமறை பயனாகிய உருத்திரமதனை வருமுறை பெரும்பகலும் எல்லியும் வழுவாமே. திருமலர் புகிட்டிருந்தவன் அனையவர் சில நாள் ஒருமை உய்த்திட உமையிடம் மகிழ்ந்தவர் உவந்தார். Pasupathi Nayanar recited Rudram. Parameshwara was pleased. சிவாய திருச்சிற்றம்பலம். இன்று நாம் பயிற்சி செய்த 7, 8 இருக்குகளின் பொருளை சிறிது ஆராய்ச்சி செய்வோம். அசௌயஸ்தாம்ரோ அருணபூத பப்ருசு மங்களஹ. சூரியன் அதிகாலையில் உதயமாகும் பொழுது அதன் நிறங்கள் விரைவாக மாறிக்கொண்டே இருக்கும். அதை இங்கு உருத்திர ரிஷி நமக்கு அழகாக படம் பிடித்து காட்டுகிறார். ஒளியும் ஒளியும் என்று சொல்வது போல படம் பிடித்து காட்டுகிறார். அசவ்யஸ்தாம்ரோ, முதலில் அது தாமிர வர்ணமாக ஜொலிக்கும் பளபளக்கும் ஒரு தாமிரம் போல் அந்த ஒரு நிறத்துடன் உதித்து, அதற்கு அப்புறம் சற்று ரோஸ் கலர் என்று சொல்லக்கூடிய சிவப்பு ரோஜா நிறத்தில், அதன் பின் தங்கமான மஞ்சள், அது பப்ருசு தங்கமான மஞ்சள் நிறம். இந்த மூன்று நிறங்களிலும் சூரியன் நமக்கு அதிகாலையில் உதிக்கிறார். உதிக்கும் பொழுது சவ்யஸ்தாம்ரோ, அசவ் என்றால் சூரியன், சௌரம் சூரியன், அசவ் அவர் உதிக்கும் போது உதயமாகும் பொழுது நமக்கு அந்த ஜொலிக்கும் பளபளக்கும் தாமிர வடிவத்திலும், இதற்கு அப்புறம் ரோஸ் கலர் என்று சொல்லக்கூடிய ஒரு நிறத்திலும், அதற்கு அப்புறம் தங்கம் கலந்த மஞ்சள் கோல்டன் எல்லோ என்று சொல்லுவோம் இல்லையா, அந்த ஒரு நிறத்திலும் ஜொலிக்கிறார். எது யார் என்று உருத்திர ரிஷி நமக்கு கூறுகிறார். இது வந்து வேறு யாரும் இல்லை, நமக்கு மங்களம் செய்யக்கூடிய மற்றும் நன்மை பயக்கும் உருத்திர வடிவமே. அசவ்யஸ்தாம்ரோ அருண உத பப்ருசு மங்களக ஏச்சே மாகும் ருத்ரா. மற்றும் இந்த சூரியன் மற்றும் உருத்திர வடிவம் அல்ல, இவர் எப்பொழுதும் நமக்கு மங்களமே செய்வார். அது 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 இதை வைத்துத்தான் அந்த முதல் வரியின் இறுதியில் உங்களுக்கு மங்களம் என்று சொல் வருகிறது. அசவ்யஸ்தாம்ரோ அருண உத பப்ருஷு மங்களக.
இந்த உருத்திரர், சூரிய வடிவில் வரும் உருத்திரர் நமக்கு மங்களமே செய்யட்டும், மங்களமே செய்கிறார். அடுத்தாற்போல இவர் மற்றும் இந்த உருத்திரர் மட்டுமல்ல, எல்லா திக்குகளிலும் எல்லா திசைகளிலும் உள்ள அனைத்து உருத்திரர்களும் உள்ள ஆயிரக்கணக்கான உருத்திரர்கள், சகசிரசோ வைசாகம் ஹேடயீமஹே. ஹேடயீமஹே என்றால் அவர்கள் கோபத்தில் உள்ள ருத்திரர்கள். எதற்காக கோபம் என்றால் நம்முடைய கர்ம வினைகளை அவர் பார்த்து கோபத்தில் இருக்கிறார்கள். அப்படி கோபம் உள்ள உருத்திரர்கள் நமக்கு தீங்கிழைக்காமல் அவர்களுக்கும் நான் என்னுடைய வணக்கங்களை செலுத்தி, நான் என்னுடைய வேண்டுகோள்களை செலுத்தி, என் பிரார்த்தனையால் அவர்கள் கோபம் தணியட்டும் என்று அந்த இரண்டாவது வரியில் ஒரு வேண்டுதல் நாம் வைக்கிறோம். ஏச்சே மாகும் ருத்ரா அபிதோ திக்ஷு ஸ்ருதா சஹசிரசோ, ஆயிரக்கணக்கான உள்ள உருத்திரர்கள் இந்த கோபப்பட்டு இந்த பூமியில் பூகம்பமோ புயல்களோ நிலநடுக்கமோ மற்றும் வெள்ளமோ அடாது மழை பெய்து பெரிய பெரிய நீர்கள் அடங்காமல், அணையில் அடங்காமல் அணைகளை உடைத்து கொண்டு செல்கின்ற இந்த மாதிரி விபத்துக்கள் எல்லாம் தடுத்து அவர்கள் கோபம் தணிந்து இவர்களெல்லாம் இந்த மாதிரி விபத்துக்கள் நேரா நடக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும், நேராமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்று அந்த உருத்திரர்களுக்கும் நாம் இங்கு ஒரு பிரார்த்தனையை வைக்கிறோம். அடுத்தாற்போல் அசவ்யோ வசர்பதி நீலக்ரீவோ விலோஹிதஹ. அசவ்யோ வசர்பதி நீலக்ரீவோ விலோஹிதஹ. நீலக்ரீவோ நீலகண்டர், நீலகண்டர், இந்த நீலகண்ட உருத்திரரே சூரியனின் வடிவத்தை எடுத்துக்கொண்டு உதயமாகும் பொழுது விலோகிதராக மிளிர்கிறார். அதாவது சிவப்பு நிறத்தில் மிளிர்கிறார். அப்படி மிளிரும் போது அவசர்பதி உதயமாகும் போது அவர் மிளிர்கிறார். அப்படி மிளிரும் போது அவரை யார் யார் காண்கிறார்கள் என்று உருத்திரர் நமக்கு இங்கு கூறுகிறார். உதைனம் கோபா, அதாவது பசுக்களை பராமரிக்கும் அந்த மாடு மேய்க்கும் சிறுவர்களும் பெரியோர்களும் மாடு மேய்ப்பவர்களும், அடுத்தாற்போல் காலையில் நீர்நிலைகளிலிருந்து கிணற்றுகளிலிருந்து ஆற்றுகளிலிருந்து தண்ணீரை குடத்தில் தன் தலையில் வைத்து எடுத்துக்கொண்டு செல்லும் பெண்களும், உதஹாரிய, உதஹாரிய உதக்கம் என்றால் நீர், தைனம் கோபா மாடு மேய்க்கும் சிறுவர்கள், மாடு மேய்ப்போர்கள். அதிர்ஷன் பார்க்கிறார்கள். வேறு யார் பார்க்கிறார்? அதிர்ஷன் உதஹாரியக நீர் சுமந்து செல்லும் பெண்கள். அப்புறம் வேற யார் பார்க்கிறார்? இப்படியே ரெண்டு லிஸ்ட் போட்டுட்டு இது லிஸ்ட்டு இது வந்து அடங்காது அப்படின்னு சொல்லிட்டு உதயனம் விஸ்வா பூதானி, இந்த அண்ட சராச்சரமே சூரியன் வடிவத்திலே ஒவ்வொரு நாம் பலருக்கு நாம் தெரிந்தது போல இந்த ஒரு சூரிய மண்டலம் மாத்திரம் இந்த அண்ட சராச்சரத்தில் இல்லை, பல கோடிக்கணக்கான சூரிய மண்டலங்கள் உள்ளன. அப்படிப்பட்ட சூரிய மண்டலங்களில் அந்த சூரியன் வடிவாக உதயமாகும் போது ஒருத்திரரே உதயமாகிறார். அந்த உருத்திரரை இந்த அண்ட சராச்சரமே காண்கிறது என்று சொல்லுகிறார்கள். விஸ்வாபூதானி என்றால் இந்த அண்ட சராச்சரமே இந்த சூரியனின் உதயத்தில் உருத்திரனை காண்கிறார்கள். எப்படிப்பட்ட உருத்திரர் என்றால் மிருடயா தினக, அப்படிப்பட்ட உருத்திரர் நமக்கு மகிழ்ச்சியை வழங்குவாராக. இந்த இடத்தில் நாம் ஒரு கருத்தை கவனத்தில் கொள்ள வேண்டும். நாம் முதல் பதிவில் ரமண மகர்ஷியின் உபதேச சாரத்தை பற்றி, அதாவது உபதேச உந்தியார், வடமொழியில் உபதேச சாரம் என்று கூறக்கூடிய நூலை பற்றி சிறிது ஆராய்ந்தோம். அதே நூலில் அவர் வந்து கர்த்துராஜ்ஞையா பிராபியத்தே பலம், கண்மம் பயன் தரல் கற்றனதானையால் கண்மம் கடவுளோ உந்திப்பர், இந்த கர்மத்துக்கெல்லாம் பலன் கொடுக்கக்கூடிய இறைவர் ஒருவர் இருக்கிறார் என்று அந்த உபதேச சாரத்தை அவர் துவங்கிவிட்டு, அதற்கப்புறம் அந்த இறைவன், அந்த கர்த்தா யார் என்று கூறுகிறார். அதாவது நீங்கள் வந்து பூஜை செய்யும் பொழுது எப்படி செய்ய வேண்டும் என்று சொல்கிறார். காயவாங்மன காரியமுத்தமம் பூஜனம் ஜப சிந்தனம் கிரமாத். அது உடம்பினால் செய்யும் பூஜையும் வாக்கினால் செய்யும் பூஜையும் மனத்தினால் செய்யும் பூஜையும், இவைகளில் மனத்தினால் செய்து மனம் ஒருமைப்பட்டு செய்யும் பூஜையே உயர்ந்தது அப்படி என்று சொல்லிவிட்டு அந்த பூஜை யாரை போய் சேர்கிறது என்றும் நமக்கு கூறுகிறார். அந்த இறைவர் யார் என்றும் கூறுகிறார். ஜபமும் தியானமும் உடல் வாக்குளத்தொழில் உந்தி பெற ஒன்றில் ஒன்று உயர்ந்ததாம் உந்தி பெற. திடமிது பூசை ஜபமும் தியானமும் உடல் வாக்கு உளத்தொழில் உந்தி பெற ஒன்றில் ஒன்று உயர்ந்ததாம் உந்தி பெற என்று கூறிவிட்டு அந்த பூஜை யாருக்கு செய்ய வேண்டும் என்று கூறும்போது ஜகத்த ஈஷதி யுக்த சேவனம் அஷ்டமிருத்திபர் தேவ பூஜனம் ஈஸ்வரார்பிதம் நேச்சயா கிருத்தம் சித்தசோதகம் முக்தி சாதகம் கர்த்தனு காக்கு நிஷ்காமிய கன்மம் கருத்தை திருத்தியதுந்தீபர கதிவழி காண்பிக்கும் முந்தீபர திடமிது பூஜை ஜபமும் தியானமும் உடல் வாக்குளத் தொழில் உந்தீபர ஒன்றில் ஒன்று உயர்வாகும் உந்தீபர என் உயிர் யாவும் இறை உயிராம் என எண்ணி வழிபடல் உந்தி பர ஈசன் நற்பூசை உந்தி பர. அந்த கர்த்தா என்று முதலில் அவர் துவங்கிய வரியில் இங்கு கொண்டு வந்து ஐந்தாவது ஸ்லோகத்தில் இந்த கர்த்தா ஈசன் நற்பூசை என்று முடிக்கிறார். அந்த ஈசன் எப்படி இருக்கிறார், எப்படி நாம் காண்பது என்றால், எண்ணூறுவாம் இறை உயிர் 8 விதமாக அவன் பரிமாணித்துள்ளான். எப்படி என்றால், இந்த 5 பஞ்சபூதங்களாகவும் சூரிய சந்திரர்களாகவும் அனைத்து ஜீவராசிகளாகவும். எனவே இறைவனின் எட்டு விதமான பரிமாணத்தில் இங்கு நாம் காணும்போது அவரை சூரிய வடிவில் ஒன்றாகவும் காண்கிறோம் என்று அந்த ஸ்லோகத்தில் கூறுகிறார். என் உயிர் யாவும் இறை உயிராம் என எண்ணி வழிபடல் உந்தி பர ஈசன் நற்பூசை உந்தி பர அஷ்டமூர்த்தி பிர் தேவ பூஜனம் ஜகத்தை ஈஷதி, ஜகத்தை ஈஷதி சிவபெருமான் ஜகத்தை ஈஷதி யுக்த சேவனம். அவருக்கு தங்களால் முடிந்த அளவில் யுக்த சேவனம் என்றால் முடிந்த அளவில் தாங்கள் சேவை செய்ய வேண்டும், அவரை வழிபட வேண்டும். எப்படி வழிபடுறது அப்படின்னா, ஜகத்தை ஈசதி யுக்த சேவன், அவர் 8 வடிவமாக பரிமாணித்துள்ளார். அந்த 8 வடிவங்களை வழிபடுங்கள். அந்த 8 வடிவங்களில் ஒன்று சூரியன். ஸோ இதே உருத்திரரே சூரிய வடிவாக வருகிறார் என்று நாம் அந்த ஸ்லோகத்திலிருந்தும் தெரிந்து கொள்கிறோம். அடுத்தாற்போல் நாம் 9, 10 அருக்குகளை அடுத்த வகுப்பில் பார்ப்போம். சிவாய நம.